ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மாம் ஏகம் சரணம் விரஜ என்றாயே, உன் திருவடிகளே கதி. விஷ்ணு பதே பரம இத்யுதித பிரசம்சௌ யௌ மத்பவுத்ஸ இதி போக்யதயாப்யுபாத்தௌ பூயஸ்ததேதி தவ பாணிதல பிரதிஷ்டௌ ஸ்ரீ வெங்கடேஷ சரணௌ சரணம் பிரபத்யே. எம்பெருமான் திருவடிகளின் பெருமை உபனிஷத்துகளில் கூறப்படுகிறது. பரமபதம் சென்றவர்களும் அங்கும் அத்திருவடிகளுக்கு கைங்கரியம் செய்தே பேரின்பம் அடைகின்றனர். ஆதலின் இம்மையிலும் மறுமையிலும் அத்திருவடிகளே நமக்கு கதி என்று ஸ்ரீனிவாசன் தனது வலது திருக்கையால் காண்பிக்கிறான். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. திருஷ்ட்வாந்தரங்காம்ருதயாதவம் தம் ஸ்மித்வா பிஷாச்சః பரிபாவ்ய பூரி ராமானுஜார்யம் சரணம் பிரபத்ய ராஜாத்மஜம் ஸ்வம் சஜகௌ மகாகம். அந்தரங்க சிஷ்யர்களோடு கூடிய யாதவனைக் கண்டு சிரித்து அவனை மிகவும் அவமானப்படுத்தி பிசாசமானது ராமானுஜரை சரணமடைந்து அரசனின் பெண் பிள்ளையையும் தனது பெருந்தன்மையையும் ஒருங்கே விட்டது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே ஷஷ்டியாக சம்வத்சராணாம் மத்யே क्रोति नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे वसन्तऋतौ मेषमासे षष्ट्याम् अस्यां सुबतिथौ इन्दुवासर युक्तायां पूर्वाषाढा नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கர்ய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் சித்திரை மாதம் பூராட நட்சத்திரம். சேனை முதலியார், ஆயி ஜனன்யாச்சாரியர் ஆகியோர் மாத நட்சத்திரம். ஆயி ஜனன்யாச்சாரியர் மற்றும் மணவாள மாமுனிகள் சந்தித்து கொண்ட நிகழ்வு. மாமுனிகள் ஆச்சாரிய ஹிருதயத்திற்கு பொருள் அருளி செய்யும் போது ஞான சதுர்த்திகளின் மேலேயிரே ஆனந்த சஷ்டிகளுக்கு உதயம் நூற்பா 22 என்கிற சொற்றொடர்க்கு பொருள் விளங்காமையாலே இதற்கு பொருள் அருளி செய்வார் ஆர் என்று விசாரம் உண்டாய். ஸ்வாச்சாரியரான திருவாய்மொழி பிள்ளைக்கு சகாத்தியாயாய் எழுந்தருளியிருந்த திருநாராயணபுரத்தாயி பக்கலிலே இவ்வர்த்தம் கேட்க வேணும் என்னும் பேராசையோடே ஆழ்வாருக்கு விண்ணப்பம் செய்து அவர் அனுமதி கொண்டு திருநாராயணபுரத்துக்கு போவோம் என்று புறப்பட்டார். திருநாராயணனும் ஆய்சுவாமியின் சொப்னத்தில் மாமுனிகளின் அவதார ரகசியத்தை காட்டியருள அவன் நியமனத்தின்படி ஆயிசுவாமியும் மாமுனிகளை சேவிப்பதற்காக திருநகரிக்கு புறப்பட வழிநடுவில் டேங்கனிபுரம் வந்து இருவரும் சந்திக்க அவரை கண்ட மாமுனிகள் எண்ணின பலம் எதிரில் வரப்பெறுவதே என்று பெரிய பிரீத்தியோடே தீர்க்க பிரணாமம் பண்ணி நிற்க ஆயியும் தாளும் தடக்கையும் கூப்பி சேவிக்க இருவரும் அந்யோன்யம் வந்தனபரராய் குஷல பிரஷ்னம் பண்ணி நிற்க இதை கண்டு ஜீயர் ஸ்ரீபாதத்து முதலில் எல்லாரும் பெரிய நம்பியும் எம்பெருமானாரும் எதிர்பட்டா போலாயிற்று என்று மிகவும் உகந்தருளினார்கள். அனந்தரம் குன்றமாட திருக்குருகூர் சென்று எழுந்தருளி ஆயி பக்கலிலே ஆச்சாரிய ஹிருதயஸ்யார்ஸ்தா சகலாயேன தர்ஷிதாக ஸ்ரீசானுதாசம் அமலம் தேவராஜம் தமாஸ்ரயே என்று அந்த உபகார ஸ்மிருதிக்கு ஆயி விஷயமாக ஒரு தனியன் அருளி செய்தருளினார் மாமுனிகள்.
ஆயி தமக்கு அதில் அன்வயமற்றபடி தோற்ற, பூதூரில் வந்துதித்த புண்ணியனோ பூங்கமழும் தாதாறு மகிழ்மார்பன் தானிவனோ தூதூர வந்த நெடுமாலோ மணவாள மாமுனிவன் எந்த இவர் மூவரிலும் யார் என்று அருளிச் செய்து ஜீயரை அவதார விசேஷமென்று ஆதரித்து கொண்டு ஆழ்வாரையும் அனுதினம் சேவித்து கொண்டு அங்கே சில காலம் எழுந்தருளி இருந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம் ஆகிய மூன்று மந்திரங்களும் ரகசியத்ரயங்கள் எனப்படுகின்றன. ரகசியத்ரயங்களின் விளக்கமாக முதன் முதலில் வடமொழி ஸ்லோக வடிவில் அருளி செய்தவர் ஸ்ரீ பராசர பட்டர் ஆவார். அதற்கு அஷ்டஸ்லோகி என்று பெயர். ஸ்லோகத்தையும் அதற்கான பொருளையும் காண்போம். ஸ்ரீ பராசர பட்டர் அருளி செய்த அஷ்டஸ்லோகி. ஸ்ரீ பராசர பட்டார்ய ஸ்ரீரங்கேஷ புரோஹிதः ஸ்ரீவத்சாங்க சுத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே.
திருமந்திரத்தின் மூன்றாம் பதமான நாராயணாய என்பதை விளக்குகிறது இந்த ஸ்லோகம். அகாரார்த்தாயைவ ஸ்வம் அகமதமஹ்யம் ந நிவகாஹ நராணாம் நித்யானாமயனமிதி நாராயண பதம் யமாஹாஸ்மை காலம் சகலமபி சர்வத்ர சகலாஷு அவஸ்தாஸ்வாவிஷ்யுஹு மம சகஜ கைங்கர்ய விதயக. மகரத்தின் பொருளான ஜீவாத்மா அகாரப் பொருளாய் சர்வரக்ஷகனான நாராயணனுக்கே சேஷம், அடிமை. அதற்கு மேல் ஜீவாத்மாவாகிய நான் எனக்கும் உரியேனல்லேன். நாராயண என்னும் பதம் என்றும் அழியாத நித்திய வஸ்துக்களின் திரள்களை தனக்கு ஆதாரமாக உறைவிடமாக உடையவன் என்று எந்த எம்பெருமானை சொல்லுகிறதோ அந்த எம்பெருமானுக்கே எல்லா காலங்களிலும் எல்லா நிலைகளிலும் என்னுடைய இயற்கையான அடிமை தொழில்கள் விளைய வேண்டும் என்கிற பிரார்த்தனையை செய்ய வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.